ரெண்டு வருஷமா ஏஐ டெவலப் பண்றதுக்காக இந்த பண்றதுக்காக ஏறத்தாழ ஒரு பத்து லட்சம் புத்தகங்களோடு தொடர்ந்து வேலை செஞ்சிட்டு டிரான்ஸ்லேட் பண்றது நிறைய தமிழ்ல இருக்கிறத சம்ஸ்கிருதத்திலையும் சஸ்கிருதத்தில் இருக்கிறது ஆங்கிலத்திலையும் தமிழ்ல இருக்கிறது ஆங்கிலத்திலையும் இந்த மொழிபெயர்ப்புகள் நிறைய பேர் கேட்டு பல மொழியில இந்த சத் சங்கம் மொழிபெயர்ப்பு நடக்குதே நேரலையில எத்தனை மொழி நான் பேச எனக்கு பேச தெரியும்னு கேட்டாங்க நானே சுயமாக என்னால் எழுத பேச படிக்க முடியும் அப்படின்னா மூணு மொழி தான் இல்லையா தமிழும் ஆங்கிலமும் சம்ஸ்கிருதம் இந்த மூணு மட்டும்தான் என்னாலேயே பேசவும் எழுதவும் படிக்கவும் முடியும் மற்ற மொழிகள் கொஞ்சம் கொஞ்சம் பேச கத்துக்கிட்டேன் பக்தர்களோடு உரையாடுவதற்காக கொஞ்சம் பிரெஞ்சு கொஞ்சம் ஸ்பானிஷ் கொஞ்சம் கன்னடா கொஞ்சம் ஹிந்தி ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறேன் அறிவுரை சொல்ல போறேன் ஆசி கொடுக்க போறேன் தீட்சை கொடுக்க போறேன் அதுக்கு மொத்தமா ஒரு இருநூறு இருநூத்தி வார்த்தைகள் முடியும் முடியும் எழுத நானே புரிந்து ஒரு விஷயம் என்னை ஒலுக்கிவிட்டது அதாவது மிக குறைந்த வார்த்தைகளின் மூலமாக மிகப்பெரிய சத்தியங்களை சொல்லுகின்ற அந்த நுட்பம் அப்பா நம்முடைய ரிஷிமார்களுடைய அறிவு அவங்க சான்ஸ்கிரிட்ல ஒரு மூணு வார்த்தையில சொல்லிடுற ஒரு விஷயத்தை இப்போ எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பது ஐம்பது வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விளக்க வேண்டியிருக்கு ஆங்கிலத்துல எல்லாம் வேற எந்த மொழிக்கு மொழியில விளக்க முயற்சி பண்ணாலும் மிக குறைவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி மிக அதிக அளவு செய்திகளை கருத்துக்களை சத்தியங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னால என்ன அர்த்தம்னா முழுமையான பரமாத்வைதத்தில் பரமுக்தி நிலையில் அஜாத நிலையில் நிறுவிகல்ப நிலையில் நிலைபெற்று அதுல இருந்தே இந்த சாத்திரங்களை இந்த சூத்திரங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் மட்டும் ரொம்ப தெளிவா தெரியுது இந்த ஒரு சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் இந்த ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள் சொல்லாது ஸ்மரித்தல் சொல்லாது நினைத்தல் எப்படி சாத்தியம் ஏன்னா அருணாச்சலம் நாம நினைக்க முயற்சி பண்ணும் பொழுதே அந்த வார்த்தை வந்துடுதே சொல்லல் சொல்லல் வந்துடுதே அமைதியா வார்த்தையே எழாத அந்த இருப்பு நிலைக்கு செல்லுங்கள் அந்த இருப்பு நிலையிலேயே இருத்தலே அருணாச்சல ஸ்மரணம் அதுதான் முக்தி இருப்பு நிலையிலே இருத்தல் சொலல் என்கின்ற நிலைக்கு பிரியாமல் பிழறாமல் பிறழாமல் ரெண்டு வார்த்தைன்ற பிழறுதல் பிறழுதல் இந்த ரெண்டுத்துக்கும் தமிழ் வேற வேற அர்த்தம் எந்த நிலையிலும் பிறழ்தலோ பிழற்தலோ இல்லாமல் இருப்பிலே இருப்பது அருணாச்சல ஸ்மரணம் அருணாச்சலம் என்பது தேஜோமயமானது வார்த்தைகளை சொல்லாமல் இருப்பிலே அமர்ந்திருந்தீர்களானால் உங்களுடைய உயிர்ப்பு உங்கள் இருப்பினுடைய உயிர்ப்பு தேஜோமயமாக உங்களுக்குள் தெரியும் அதுதான் அருணாச்சல ஸ்மரணம் உள்ளுக்குள் ருசிப்பதை வெளியிலே பார்த்து ரசிக்கவும் முடியும் அதுதான் திருவண்ணாமலை திருவண்ணாமலையை வெளியிலையும் பார்த்து ரசிக்கணும் உள்ளுக்குள்ளையும் புசிக்கணும் வெளியில பார்த்து ரசிப்பது அதை உள்ளுக்குள் சொலல் இல்லாது ருசிப்பது வாழ்க்கையோட இறுதி குறிக்கோள் அறுதி குறிக்கோள் பரம சத்தியம் எது அப்படின்னு தேடுறதுக்காக தீர்த்த யாத்திரை பரிவராஜ யாத்திரவனு என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு நடந்த மிகப்பெரிய நன்மை இந்த பரிவிராஜ யாத்திரை இந்தியா முழுக்க யாத்திரை பண்ண முடிந்தவரை நடந்து செல்லுங்கள் அப்படின்னா கிராமம் கிராமமா பார்க்கலாம் ஒருவேளை நடக்க முடியாத சில நாட்களில் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்ஸ் இருக்கும் மாட்டு வண்டி லோக்கல் டிராக்டர் அவங்களோடலாம் அந்த மாதிரி பயணம் பண்ணுங்க அப்போ மக்களோடு உறவு வருவீங்க மக்களோடு பழகுவீங்க உலகம் நல்லது அப்படிங்கறத புரியுங்க இந்த காலத்துல பணம் சம்பாதிக்கிறதுலாம் பெரிய வேலையே இல்லைங்க ஒண்ணு இந்த பாரத யாத்திரை பாரதம் முழுக்க பரிவராஜ யாத்திரை பண்ணி யூடியூப் சேனல்ல டெய்லி அப்லோட் பண்ணிட்டு இருந்தீங்களே போதுங்க உங்களுக்கு வருமானம் மட்டும் இல்லாம பல பேர்கிட்ட இருந்து பல நன்கொடை சப்போர்ட் பலம் எல்லாம் வருங்க வெறும் டிராவல் விளாக் பண்ணீங்கன்னா போதும் அனுபவமும் வரும் பணமும் வரும் ஞானமும் வரும் அனைத்தும் வரும் இது அத்தனைக்கும் உங்களை ட்ரெயின் பண்ணி அனுப்புறேன் ஒரு மாசம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறேன் வாங்க யாரெல்லாம் இந்த பரிவிராஜகம் ஒரு வருடம் பரிவிராஜக யாத்திரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கான ஒரு மாத பயிற்சி டிசம்பர் தேதில இருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் கொடுக்குறேன் ஜனவரி ஒன்றாம் தேதி கிளம்புங்க வெறும் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்க்கையின் பரம சத்தியத்தை உச்சநிலை அடைவதற்காக அப்படின்னு தியாகம் பண்ணுங்க சத்தியமாக நீங்கள் இதை செய்ததற்காக மிகவும் சந்தோஷப்படுவீர்கள் எனக்கு நன்றி சொல்லுவீர்கள்